வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மருமகளின் மறக்க முடியாத பரிசு. அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். வெங்காயம் உரித்து கொண்டிருந்த சுகந்தியின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் மதன். ஆபீஸுக்கு நேரமாகலையா? இப்ப வந்து முக்கியமான விஷயம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. சாயந்தரம் பேசிக்கலாம். இல்லம்மா, நானும் நிறைய தடவை சொல்லலாம்னு முயற்சி பண்ணினேன். பரவாயில்லை, இப்பவே சொல்லிடுறேன். சொல்லு மதன், என்ன விஷயம்? அம்மா, அது வந்து மதன் திக்கி திணற, எது வரணும்? அம்மா கேட்க திகைப்பாய் நிமிர்ந்தான் மதன். மகனின் தவிப்பை பார்த்து வந்து சிரிப்பை அடக்கிக் கொண்ட சுகந்தி மகன் முகத்தை பார்க்க வியர்க்க ஆரம்பித்த மூக்கின் நுனியை துடைத்து கொண்டு, அம்மா, நான் எங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், வேக வேகமாய் சொல்லி முடித்தான் மதன். அம்மாவின் வாயில் இருந்து வரப்போகும் வார்த்தைக்காக தயக்கமாக இருந்தாலும் அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் மதன். சரி, சுகந்தி சொல்ல சப்பென்று ஆகிவிட்டது மதனுக்கு. அம்மா யார் என்ன என்று கேட்டால், வேறு ஏதாவது விவரம் கேட்டால் மீதியை சொல்லலாம். ஒன்றும் கேட்காமல் ஒத்தை வார்த்தையில் சரி என்று அம்மா சொல்லும்போது மேற்கொண்டு என்ன பேசுவது? தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அம்மா, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். அப்படியா, பண்ணிக்கோ, சுகந்தி சொல்ல குழம்பி போனான் மதன். ஒருவேளை நான் சொல்வதை அம்மா விளையாட்டாக நினைத்து கொண்டாரோ? அம்மாவை பார்க்க சுகந்தியின் முகம் மிகச் சாதாரணமாக இருந்தது. சரி, ஆபீஸுக்கு நேரமாவது, கிளம்பு, சுகந்தி சொல்ல அதற்கு மேல் பேச ஒன்றுமில்லாமல் கிளம்பி விட்டான் மதன். மாலை வீடு திரும்பியதும் அம்மா ஏதாவது கேட்பார் என்று எதிர்பார்த்திருந்தவன் ஏமாந்துதான் போனான். இதற்கு மேல் தாமதிக்க முடியாது. ஐஸ்வர்யா வேறு படுத்தி எடுக்கிறாள். இதோ பாரு மதன், எங்க வீட்டுல கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அதனால நீ எப்ப சொல்றியோ நான் உடனே ஓடி வந்துடுறேன். ரெண்டு பக்கமும் ஆதரவு இல்லைன்னா ரொம்ப சிரமம். எப்படியாவது உன் வீட்டுல பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுடு. நீ எப்ப சொன்னாலும் நான் வர்றதுக்கு ரெடியா இருக்கேன் என்று ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இன்று கட்டாயம் உன் அம்மாவிடம் பேசி எனக்கு ஒரு முடிவை சொல்லு என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறாள். சுகந்தி சமையலறையில் இருந்தாள். சப்பாத்திக்கு மாவு உருட்டி கொண்டிருந்த அம்மாவிடம், அம்மா, நான் தேய்ச்சி தரேன், நீ போட்டு எடுக்கிறியா கேட்டான் மதன். பரவாயில்ல, 2 பேருக்கு 6 இல்லைன்னா 7 சப்பாத்தி போதும். இது தேய்க்க எதுக்கு 4 ஆளு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ கை கால் கழுவிட்டு வந்து உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம். கத்தரித்தது போல வந்தது பதில். அம்மா எதற்கும் பிடி கொடுக்க மாட்டேன் என்கிறாளே, என்ன செய்வது? சாப்பிட ஆரம்பித்ததும், அம்மா, நான் காலையில மதன் ஆரம்பிக்க, சாப்பிடும்போது என்ன பேச்சு, முதல்ல சாப்பிடு, அப்புறம் பேசிக்கலாம் பட்டென்று பதில் வந்தது அம்மாவிடமிருந்து. சாப்பிட்டு முடித்ததும் மறுபடி மதன் ஆரம்பிக்க, சரி உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அவங்க வீட்டுல இருந்து வந்து பேச சொல்லு என்பதற்கு மேல் சுகந்தி எதுவும் பேச தயாராக இல்லை. பல முறை மதன் முயற்சி செய்தும் அவன் பேசியதை காதிலே வாங்கவே சுகந்தி தயாராக இல்லை. மறுநாள் ஆபீஸில் ஐஸ்வர்யாவிடம் முதல் நாள் நடந்தது முழுவதையும் மதன் சொல்ல, அடுத்த நாள் அவனுடன் வீட்டுக்கே வந்துவிட்டாள் ஐஸ்வர்யா. வீடு தேடி வந்த பெண்ணை வாவென்று வரவேற்க தயங்கவில்லை சுகந்தி. அந்த வரவேற்பு கொடுத்த தைரியத்தில் பேச ஆரம்பித்தாள் ஐஸ்வர்யா. ஆன்ட்டி, நானும் உங்க பையன் மதனும் 2 வருஷமா ஒருத்தர ஒருத்தர் விரும்புறோம். நீங்க தான் பெரியவங்களா நின்னு எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் நேரடியாக சொல்லிவிட்டாள். அது சரிம்மா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் என்ன குறுக்க வந்தா நிக்க போறேன்? எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். பிடிச்சவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது ரொம்ப நல்ல விஷயம்தான். உன் வீட்ல இருந்து வந்து பேச சொல்லுமா என்ற சுகந்தி ஐஸ்வர்யாவின் குடும்பத்தை பற்றி முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டாள். அதுவரை பதட்டத்தில் இருந்த ஐஸ்வர்யா கலக்கமடைந்தாள். மதனை திரும்பி பார்க்க நான் என்ன செய்வது என்பது போல இருந்தது அவன் பார்வை. ப்ளீஸ் ஆன்ட்டி, ஐஸ்வர்யா ஆரம்பிக்க, எதுக்குமா ப்ளீஸ் எல்லாம்? நான் தான் மறுப்பு எதுவும் சொல்லலையே, உன் வீட்ல இருந்து வந்து பேச சொன்னேன், அவ்வளவுதான். தன் பேச்சிலேயே நின்றாள் சுகந்தி. கொஞ்ச நேரம் ஏதாவது பேசலாமா என்று முயற்சி செய்த ஐஸ்வர்யா சுகந்தியின் கடுமையான முகத்தை பார்த்து வாயை மூடிக்கொண்டு கிளம்பி விட்டாள். மறுநாள் மதனை ஆபீஸில் பார்த்ததும், என்ன மதன், உங்க அம்மா எங்க வீட்டுல இருந்து வந்து பேச சொல்றாங்களே, இது நடக்கிற காரியமா? ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக இப்படி சொல்றாங்களோ? கல்யாண பொண்ணு நானே உன் வீட்டுக்கு வர தயாரா இருக்கப்ப உங்க அம்மா ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க? என்ன செய்யலாம்? ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்ல. எப்படியும் நமக்கு ஒரு பக்கம் சப்போர்ட்டாவது வேணுமில்ல? கண்கள் கலங்க கேட்டாள் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவின் கலங்கிய கண்கள் மனதுக்குள் வலியை கொடுத்தாலும் மதனிடம் எந்த பதிலும் இல்லை. அதற்கு அடுத்த நாளே மதன் கலவரமான முகத்துடன் ஆபீஸுக்கு வந்தான். ஐஸ்வர்யா, ஒரு விஷயம், ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது என்றவனை கேள்வியாய் பார்த்தாள். என் அம்மா இன்னைக்கு உங்க வீட்டுக்கு நம்ம கல்யாணத்தை பத்தி பேச போறாங்க. அநேகமா இந்நேரம் அங்க போயிருப்பாங்க. நான் எவ்வளவு தடுத்து பார்த்தேன், அவங்க கேட்கல என்றான். சேரில் உட்கார்ந்திருந்த ஐஸ்வர்யா தடக்கென எழுந்தாள். என்ன மதன் சொல்றீங்க, உண்மையா என்று கேட்க ஆமாம் என்று அமைதியாய் தலையசைத்தான் மதன். ஆபீஸ் என்பதை மறந்து அப்படியே தலையில் கை வைத்து கொண்டு தரையில் அமர்ந்து விட்டாள் ஐஸ்வர்யா. போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு சாயந்தரம் நான் வீட்டுக்கு போக முடியாது. உன் வீட்டுக்கு வந்தா ஆன்ட்டி ஒத்துக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. எதுக்காக ஆன்ட்டி திடீர்னு இப்படி பண்ணினாங்க?
அழ ஆரம்பித்து விட்டாள். நீ ஏன் அவங்கள தடுக்கல மதன்? என் வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கன்னு உனக்கும் நல்லா தெரியுமில்ல. அப்படி இருக்க நீ ஏன் அவங்கள தடுக்கல? போச்சு, எல்லாம் போச்சு புலம்ப ஆரம்பித்தாள். அலுவலகத்துக்கு லீவு போட்டு வெளியே போய்விடலாமா என்றால் எங்கு போவது என்று கூட தெரியவில்லை அவர்களுக்கு. ஏனென்றால் இதுவரை அவர்கள் பார்த்து கொண்டது பேசிக்கொண்டது எல்லாமே ஆபீஸில்தான். ஒவ்வொரு நிமிடமும் யுகமாய் நகர்ந்தது. இந்த பொழுது முடிந்து போகாமல் இப்படியே இருந்துவிடக்கூடாதா என்று நடுங்கிக் கொண்டிருந்தாள் ஐஸ்வர்யா. வேறு வழியில்லை. கடிகாரத்தின் முட்கள் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக நின்றது. மணி 6 என்றது. ஒரு பெருமூச்சுடன் வீட்டில் இருப்பவர்களை எப்படி எதிர்கொள்வது? பயத்துடன் வீட்டிற்கு கிளம்பி வந்தாள் ஐஸ்வர்யா. ஐயோ, என்ன நடக்குமோ? அண்ணன் என்ன செய்ய போகுதோ? அம்மாவுக்கு தனிப்பட்ட கருத்து கிடையாது. அம்மா அப்பாவின் நிழல். ஆனால் அண்ணனும் அப்பாவும் நினைக்கும் போதே பயப்பந்து வயிற்றில் இருந்து புறப்பட்டு தொண்டைக்கு பயணம் செய்து கொண்டிருந்தது. பயத்துடன் வீட்டுக்குள் காலை எடுத்து வைக்க வீடு சாதாரணமாக இருந்தது. வாசலில் அப்பாவின் செருப்பை காணவில்லை. எங்காவது வெளியில் போயிருப்பார். அண்ணன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நேரம் காலமெல்லாம் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் வீட்டில் எதிர்பார்க்கலாம். அம்மா வழக்கமாக தீபம் ஏற்றி சாமி கும்பிடும் நேரம். ஆனால் இன்று யோசனையும் பயமும் போட்டி போட கால்கள் தூண்களாய் கனத்தது. அப்புறம் தாத்தா பாட்டி அவர்களும் ஒத்துக்கொள்ள ஒரு நாளும் வாய்ப்பே இல்லை. என்ன நடந்ததோ? அம்மா வழக்கம் போல சாமி கும்பிட்டு கொண்டிருக்க அப்பாடா என்று சற்று நிம்மதியாக இருந்தது ஐஸ்வர்யாவுக்கு. தலையை துவட்டி கொண்டு வந்த அவளுடைய அண்ணன் அவளை ஒரு முறை முறைத்துவிட்டு போய்விட்டான். வெளியிலிருந்து அப்பாவும் தாத்தாவும் உள்ளே வந்தார்கள். சாதாரணமாக இருவரும் விசேஷங்களை தவிர வேறு எதற்கும் சேர்ந்து போக மாட்டார்கள். ஐஸ்வர்யாவுக்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவள் எதிர்பார்த்து பயந்து வந்த சூழ்நிலை இல்லை வீட்டில். ஒருவேளை மதனுடைய அம்மா வரவில்லையோ? அந்த நினைவு அவளுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது. ஐஸ்வர்யா, காஃபி கொண்டு வரட்டுமா? பாட்டி கேட்க ஐஸ்வர்யாவுக்கு இப்போது நிச்சயமாகி போனது மதனுடைய அம்மா வரவில்லை என்பது. மதனின் மேல் கோபம் கோபமாக வந்தது. ஒருவேளை அவன் என்னிடம் விளையாடி இருக்கலாம். இந்த நாள் முழுவதும் நான் எப்படி பயத்துடன் போராடி கொண்டிருந்தேன்? யோசித்தவளின் மனதில் மதனின் கலங்கிய முகம் வந்தது. மதனும் கலக்கத்துடன் தானே இருந்தான். அப்படியானால் என்னிடம் பொய் சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏதோ காரணத்துக்காக மதனுடைய அம்மா இங்கு வரவில்லை என்பது தெளிவானது ஐஸ்வர்யாவுக்கு. இரவு உணவுக்காக மொத்த குடும்பமும் உட்கார அவளுடைய அம்மா ஹாட்பாக்ஸ் நிறைய சப்பாத்திகளும் எல்லோருக்கும் பிடித்த கொண்டைக்கடலை குருமாவும் கொண்டு வந்து வைத்தாள். சாப்பிடத் தொடங்க அப்போதுதான் வயிற்றில் இருந்த பசி அவளுக்கே தெரிந்தது. காலையில் சாப்பிட்டு போன 2 தோசை பயத்தில் மதிய உணவு டப்பாவை திறக்கவே இல்லை என்பது ஞாபகத்துக்கு வந்தது.
அவசர அவசரமாக சாப்பிட ஆரம்பிக்க இரண்டாவது துண்டு சப்பாத்தி வாயில் வைத்ததும் மதனோட அம்மா வந்திருந்தாங்க. அப்பாவின் குரல் கேட்டது. வயிற்று பசியெல்லாம் மரத்து போக சப்பாத்தி வாயிலிருந்து தொண்டைக்குள் நுழைய முயன்று சிக்கிக் கொண்டது. சற்று தளர்ந்து இருந்த உடல் பயத்தில் மறுபடியும் இறுகி போனது. ஒரு நல்ல நாள் பார்த்து அவங்கள நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லு. அப்பாவே தொடர ஐஸ்வர்யாவுக்கு நடப்பது கனவா நனவா என்று புரியவில்லை. வாரத்துக்கு 2 நாள் முன்னாடியே தகவல் சொல்லிட்டு வர சொல்லு. சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லணும் இல்ல? பாட்டி சொல்ல அவளால் அதிர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. எல்லோரும் இயல்பாக பேசிக் கொண்டிருக்க அவளுடைய அண்ணன் ராஜேஷ் மட்டும் இறுக்கமாகவே இருந்தான். தூங்கினால் இந்த கனவு கலைந்து விடுமோ என்ற பயத்தில் அவள் அன்று இரவு தூங்கவே இல்லை. மறுநாள் அலுவலகம் வந்ததும் அவள் கண்கள் முதலில் மதனைத்தான் தேடியது. சோதனையாக அன்று அவன் 1 மணி நேரம் தாமதமாக வந்தான். வந்ததும் மலர்ந்த முகத்துடன் அவளை தேடி வர அவள் விழிகளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. இருவரும் ஒரே நேரத்தில் பேச ஆரம்பிக்க சிரித்து கொண்டே நிறுத்தி கொண்டனர். 2-3 முறை இப்படியே நடந்தது. கடைசியில் மதன் விட்டு கொடுத்து விட்டான். நீயே சொல்ல ஐசு என்று. மதன், என்னால நம்பவே முடியல. என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு. உங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லி என்னோட அப்பாவே சொல்லிட்டாரு. இதெல்லாம் எப்படி, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவள் கேட்க, எனக்கும் ஒன்னும் புரியல. அம்மா காலையில கோவில்ல டிராப் பண்ண சொன்னாங்க, அதான் லேட் ஆயிடுச்சு. ஐயர்கிட்ட நல்ல நாள் கேட்டுட்டு வரேன், சீக்கிரமா பொண்ணு பார்க்க போகலாம்னு சொன்னாங்க. என்னால் இன்னும் நம்ப முடியல. எப்படி உங்க வீட்டுல இருக்கவங்க ஒத்துக்கிட்டாங்க? உனக்கு ஏதாவது தெரியுமா? மதன் கேட்க இல்லை என்று தலையசைத்தாள் ஐஸ்வர்யா. அடுத்து வந்த வாரத்தில் அம்மாவும் மகனும் அவனை பெண் பார்க்க சென்றனர். ஆரம்பத்தில் பொதுவாக பேசிய அவனுடைய குடும்பத்தினருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மதனை பிடிக்க ஆரம்பித்தது. நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். வீட்டிற்கு சில உறவினர்களும் வந்திருந்தார்கள். எவ்வளவோ மறுத்தும் இரவு உணவை சாப்பிட்ட பின் தான் மதனையும் அவனுடைய அம்மாவையும் அனுப்பி வைத்தனர். ஒரு மாதத்தில் நல்ல நாள் குறித்து மண்டபம் பிடித்து ஜாம் ஜாம் என்று திருமணத்தை நடத்திவிட்டனர். மண்டபம் முழுவதும் ஐஸ்வர்யாவின் சொந்த பந்தங்கள் நிறைந்திருந்தார்கள். மதனுக்கும் அவளுக்கும் பிரமிப்பு நீங்கவே இல்லை. தங்களுக்கு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்துவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஓடிப்போவதா, ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்வதா, இல்லை கோவிலில் திருமணம் செய்து கொள்வதா, இப்படி பல விதங்களில் குழம்பிக் கொண்டிருந்தவர்கள் திருமணம் இப்போது குதூகலமாக முடிந்திருந்தது. திருமணம் முடிந்து மதன் வீட்டுக்கு வந்தது, அவளுடைய அண்ணனே வந்து மறு வீட்டுக்கு அழைத்து சென்றது. கடவுளே, எப்படி இதெல்லாம் நடந்தது? இருவரும் யோசித்து யோசித்து பார்த்துவிட்டு கடைசியில் சோர்ந்துதான் போனார்கள். ஐஸ்வர்யா இந்த வீட்டு மருமகள் ஆகிவிட்டாள்.
இருவரும் ஒரே வண்டியில் அலுவலகம் சென்று வர வீட்டு வேலைகள் அத்தனையும் சுகந்தியே பார்த்து கொண்டாள். ஐஸ்வர்யாவும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தங்கள் கனவை நினைவாக்கி காட்டிய மாமியாருக்கு உதவி செய்ய சங்கடப்பட்டதே இல்லை. மாதத்தில் சில முறை ஏதாவது வாங்கி கொண்டு வந்து மகளை பார்த்து செல்வதை வழக்கமாக வைத்திருந்தனர் அவளுடைய பெற்றோர்களும் தாத்தா பாட்டியும். நாட்கள் மிக இனிமையாக நகர்ந்து கொண்டிருக்க அந்த சந்தோஷ செய்தியை மகனும் மருமகளும் ஒன்றாகவே சொன்னார்கள் சுகந்தியிடம். உடனே செய்தி ஐஸ்வர்யாவின் பிறந்த வீட்டுக்கு பறந்துவிட மொத்த குடும்பமும் ஒரு மணி நேரத்தில் ஆஜராகிவிட்டது. அவளுடைய அண்ணனை தவிர. பருவமே இல்லாத நேரத்தில் தேடி பிடித்த மாங்காய்களை வாங்கி கொண்டு அடுத்த அரை மணி நேரத்தில் வந்துவிட்டான் ஐஸ்வர்யாவின் அண்ணன் ராஜேஷ். ஐஸ்வர்யாவுக்கு கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. திருமணத்தின் போது அடைந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு சந்தோஷம் இப்போது. எல்லோரையும் கட்டிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் விட்டாள். எந்த உறவையும் இழக்காமல் தனக்கு கிடைத்த திருமண வாழ்க்கைக்கு ஒவ்வொருவரின் கையையும் பிடித்து நன்றி சொன்னாள். கடைசியாக அம்மாவிடம் வந்தவள் கண்ணீர் பெருக்கெடுத்து அவளை கட்டிக்கொண்டு, அம்மா, உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. என்னோட மனச மதிச்சு எனக்கு பிடிச்சவரை நல்லபடியா கல்யாணமும் பண்ணி வச்சு இன்னைக்கு என்னோட நிக்கிறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு எத்தனை ஜென்மத்துக்கு நன்றி சொன்னாலும் பத்தாது என்றாள். நாங்க இப்போ உன் கூட நிக்கிறதுக்கு நன்றி சொல்லணும்னா நீ உன் மாமியாருக்கு தான் சொல்லணும். அம்மா சொல்ல அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அமைதியாய் அம்மாவின் முகத்தை பார்க்க, உன் மாமியார் நம்ம வீட்டுக்கு வந்து பேசின போதுதான் உறவுகளோட முக்கியத்துவம் என்ன, அது இல்லைன்னா அனுபவிக்கிற வலி என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சது. அந்த வலியை நீ அனுபவிக்க கூடாதுன்னு தான் நீ அவங்க வீட்டுக்கு ஓடி வர தயாரா இருந்தும் அவங்க எங்களை தேடி வந்தாங்க. அதனால உன் நன்றியை மொத அவங்களுக்கு சொல்லு என்றாள் அம்மா. பார்த்து கொண்டிருந்த சுகந்தியின் கண்களில் கண்ணீர் துளிர்க்க அருகில் சென்ற பாட்டி அவள் தலையை தடவி கொடுத்தார். நீ வருத்தப்படாதம்மா, என் மகனுக்கு மட்டுமல்ல உனக்கும் நான் அம்மாதான். பாட்டி சொல்ல சுகந்தியின் கண்களில் விளிம்பு கட்டியிருந்த கண்ணீர் சொட்டு சொட்டாய் வழிந்தது. இரவு உணவை எல்லோரும் சேர்ந்து மாடியில் உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். யாருக்கு எப்படி இருந்ததோ சுகந்திக்கு அந்த நாள் மிகவும் சுகமாக இருந்தது. அதுவரை சுகந்திக்கு மருமகளாக இருந்த ஐஸ்வர்யா கொஞ்சம் கொஞ்சமாக மகளாகவே மாறத் தொடங்கினாள். 6 மாதங்கள் முடிந்துவிட்டது. சுகந்தியும் மருமகளை தாங்கு தாங்கு என்று தாங்கினாள். அத்த, நீங்க மத்தியானமே புறப்பட்டு ஒரு ஆட்டோ புடிச்சு அம்மா வீட்டுக்கு போயிடுங்க. நானும் அவரும் ஸ்வீட் வாங்கிட்டு சாயந்தரம் 1 hour permission போட்டுட்டு நேரா அங்க வந்துடுறோம் என்றாள் ஐஸ்வர்யா. சரிம்மா, என்ன பத்தி கவலைப்படாதீங்க, நான் வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் முன்னாடியே புறப்பட்டு பத்திரமா வந்து சேருங்க.
என்றாள் சுகந்தி. சரிங்க அத்தை. புறப்பட்ட ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. இதோட நிறைய இடம் பார்த்தாயிற்று. அண்ணனுக்கு சரியான பெண் அமையவில்லை. இன்று பார்க்க போகும் பெண் போட்டோவில் நன்றாகத்தான் இருக்கிறாள். அம்மா சொன்னவரை அவர்கள் குடும்பமும் பரவாயில்லை என்றுதான் தோன்றுகிறது. மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. சொன்னபடியே மாலை 4 மணிக்கெல்லாம் மதனும் ஐஸ்வர்யாவும் ஸ்வீட்ஸை வாங்கிக் கொண்டு கிளம்பிவிட்டார்கள். வீட்டு வாசலை நெருங்கிய போதுதான் அட அம்மா பூ வாங்கி வரச் சொன்னார்கள் என்ற ஞாபகம் வந்தது ஐஸ்வர்யாவுக்கு. ஏங்க, எனக்கு உடனே கொஞ்சம் காஃபி குடிக்கணும்னு இருக்கு, நான் உள்ள போறேன், நீங்க பூ வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டுக்குள் நுழைய பாட்டியின் குரல் கேட்டது. புதுசா வரப்போற சம்மந்தி வீடும் நம்ம ஐசோட மாமியார் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், உறவுகளுக்காக எப்படி ஏங்குறாங்க என்றார் பாட்டி. அது எப்படி ஒரு கையில இருக்க 5 விரலும் ஒரே மாதிரியா இருக்கு? அவங்க வாழ்க்கையில பட்ட அடி அப்படி, அதனாலதான் எந்த ஒரு உறவும் விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது அம்மாவின் குரல். வாழ்க்கையில் பட்ட அடியா? அப்படி என்ன அடிபட்டு விட்டார் என் மாமியார்? முள்ளாய் உறுத்தியது ஐஸ்வர்யாவின் மனதில். அதனாலதான் அவங்க பட்ட கஷ்டம் நம்ம ஐசுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம வீட்டுக்கு வந்து அவ்வளோ போராடினாங்க என்றார் தாத்தா. அடி, போராட்டம், புது புது வார்த்தைகளா இருக்கே, அப்படி என்னதான் பிரச்சனை என் மாமியாருக்கு? யோசித்து கொண்டே உள்ளே நுழைந்தாள் ஐஸ்வர்யா. அவள் உள்ளே வந்த சில நிமிடங்களுக்கெல்லாம் மதனும் அவனுடைய அம்மாவும் வந்துவிட பரபரப்பாக புறப்பட்டனர் பெண் பார்க்க. இவர்கள் எதிர்பார்ப்பும் அவர்கள் எதிர்பார்ப்பும் பெருமளவுக்கு ஒத்துப்போனது. ராஜேஷுக்கு பெண்ணை மிகவும் பிடித்துவிட்டது. பெண் சுதாவுக்கும் ராஜேஷை பிடித்துவிட்டது. எல்லாம் சரியாக இருக்க அடுத்து வரும் வாரத்தில் நிச்சயம் 3 மாதத்தில் திருமணம் என்று முடிவாகியது. எல்லாம் திருப்தியாக இருந்தாலும் ஐஸ்வர்யாவின் மனதில் அம்மாவும் பாட்டியும் பேசிக்கொண்டது திரும்ப திரும்ப வந்தது. இதை முழுதாக தெரிந்து கொள்ள வேண்டும் நினைத்தவள் அடுத்த நாள் ஆபீஸ் விட்டதும் மதனிடம் சொல்லிவிட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டாள். என்னடி திடீர்னு, நேத்து தானே வந்துட்டு போன? அம்மா கேட்க, அம்மா நேத்து நீங்க பாட்டி தாத்தா பேசிட்டு இருந்தீங்கல்ல என் மாமியார பத்தி, அத பத்தி எனக்கு முழுசா தெரியணும், அதுக்கு தான் வந்தேன் என்றாள். அதுவா? அம்மா கேட்க, உன் மாமியார் ரொம்ப பாவம்டி ஐசு சொல்லத் தொடங்கினார் பாட்டி. அவங்களுக்கு 4 அண்ணன்களாம், 5வதா பிறந்ததுதான் உன் மாமியார். ஒத்த பொம்பளை புள்ள, ரொம்ப பாராட்டி சீராட்டி வளர்த்திருக்காங்க. இந்த பாழாய் போன காதல் உன் மாமியாரையும் விட்டு வைக்கல. அவங்க அண்ணனோட ஃப்ரெண்ட லவ் பண்ணி இருக்காங்க. விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு அம்மா அப்பா அண்ணன்கள் எல்லோரும் பயங்கரமா திட்டி இருக்காங்க. இனி பார்க்க கூடாதுன்னு கண்டிச்சு இருந்திருக்காங்க.
காதலா குடும்பமானு யோசிச்ச உன் மாமியார் காதல் தான் பெருசுன்னு வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அத்தோட அவங்க குடும்பம் அவங்கள அடியோட தலை முழுகிட்டாங்க. உன் மாமியாரும் எவ்வளவோ பேசி பார்த்திருக்காங்க, போராடி பார்த்திருக்காங்க. ஆனா அவங்க இவங்கள ஒரு காலமும் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. என்னதான் அவங்க கணவர் அன்பா இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவையும் அண்ணன்களையும் நினைக்காத நாள் இல்ல, அழாத நாளும் இல்லைன்னு சொன்னாங்க. காதலுக்காக பிறந்து வளர்ந்ததிலிருந்து கூடவே இருந்த சொந்தங்களை விட்டு வந்ததுக்காக ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. கறந்த பால் மடி திரும்பாதுங்கிற மாதிரி இனி வாழ்க்கை அவ்வளவுதான்னு ரொம்பவே அழுதாங்க. சரி பாட்டி, இதெல்லாம் எப்ப நடந்தது, எப்ப சொன்னாங்க? ஐஸ்வர்யா கேட்க, முதன் முதல்ல அந்த அம்மா நம்ம வீட்டுக்கு வந்தப்பதான் என்றார் பாட்டி. ஐஸ்வர்யாவுக்கு ஏதோ கொஞ்சம் புரிவது போல இருந்தது. ஆனால் முழுவதுமாக புரியவில்லை. அப்ப அவங்களோட வலிய கேட்டுதான் என் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா? ஐஸ்வர்யா கேட்க, ஆமாம் என்று தலையை அசைத்தார் தாத்தா. இப்போது அவளுக்கு எல்லாமே புரிந்தது. அவள் வீட்டில் இருப்பவர்கள் பிடிவாதக்காரர்கள்தான். ஆனால் அடுத்தவர்களின் கண்ணீரை வலியை தாங்க மாட்டார்கள். அதனால் தான் இவ்வளவு எளிதில் அவளுடைய திருமணம் நடந்திருக்கிறது. அப்படியானால் இந்த திருமணத்தை நடத்த மாமியார் தன்னுடைய வலியை மீண்டும் கிளறி இருக்கிறார். அவளுக்கு தன் மாமியாரை நினைக்க மிகவும் பாவமாக இருந்தது. அதே நேரம் தான் அப்படி ஒரு வலியை அனுபவித்து விடக்கூடாது என்று அவர் எடுத்த முயற்சியை நினைத்து மிகவும் பெருமையாக இருந்தது. அன்று இரவு மதனிடம் இதை பற்றி பேச, ஐசு, நானும் என் மாமாங்களை பார்த்ததே இல்ல. அவங்க எங்களை ஒதுக்கிட்டதுனால எந்த சொந்த பந்தமும் எங்களை கூப்பிட்டதும் இல்ல. அதே போல என் அப்பா வீட்டு பக்கமும் எங்களை ஒதுக்கிட்டாங்க. அவர் இறந்தப்ப கூட யாருமே வரல. அக்கம் பக்கம் தான் எங்களுக்கு உறவா நின்னுச்சு. அம்மா கிட்ட இத பத்தி கேட்டுடாத, அவங்க எனக்கு தெரியக்கூடாதுன்னு அடிக்கடி இதையெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. இத பத்தி நீ கேட்டா அவங்க வலி இன்னமும் அதிகமாகும். வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சின மாதிரி இன்னமும் துடிச்சு போவாங்க. புரிந்து கொண்டாள் ஐஸ்வர்யா. அடுத்து 7வது மாதம் வளைகாப்பு. ராஜேஷின் திருமணம் முடிந்து ஓரிரு வாரத்திற்குள் குழந்தை பிறந்துவிடும். வீட்டில் அடுத்தடுத்து 2 சந்தோஷமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஆனால் ஐஸ்வர்யாவின் மனதில் வேறொரு கவலை ஓடிக்கொண்டே இருந்தது. 2-3 நாட்கள் ஆபீஸுக்கு லீவு போட்டு இருந்தாள். அம்மா வீட்டுக்கு போய்விட்டாள். எப்படியும் வளைகாப்பு முடிந்து அங்கு போய் விடுவாய். இப்போது எதற்காக? மதனும் சுகந்தியும் கேட்க, 2-3 நாள் அம்மா வீட்டுல இருக்கணும்னு ஆசையா இருக்கு சொன்னவள் டக்கென்று கிளம்பி விட்டாள். வளைகாப்பு மண்டபத்தில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஐஸ்வர்யாவின் வீட்டில் எல்லா உறவுகளையும் அழைத்திருந்தார்கள். தனக்குத்தான் அப்படி ஒரு கொடுப்பினை இல்லையே என்று அழுது கொண்டிருந்தாள் சுகந்தி. மண்டபம் ஒரே பரபரப்பாக இருந்தது.
நடந்தும் வண்டியிலும் கார்களிலும் வந்து கொண்டிருந்தார்கள் மனிதர்கள். அத்தனை மனித கூட்டத்திலும் சுகந்தியின் பார்வை யாரையோ தேடிக்கொண்டிருந்தது. சாதாரண நாட்களை விட இது மாதிரி விசேஷ நாட்களில் அவள் படும் பாடு சொல்லி முடியாது. தான் எதிர்பார்த்தது தன் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்கப் போவதில்லை என்று தெரிந்தும் அவள் கண்களில் விரக்தியும் மனதில் வெறுமையும் குடிகொண்டிருந்தது. இல்லாத நடக்காத ஒன்றுக்காக வருத்தப்படுவதை விட தன் மருமகளின் வளைகாப்பில் கவனத்தை முழுமையாக செலுத்த விரும்பினாள் சுகந்தி. வரப்போகும் குழந்தையை நினைத்து மனதை தேற்றிக் கொண்டாள். கண்களை துடைத்து கொண்டு மண்டபத்தின் உள்ளே செல்ல முயன்றவள் திடீரென்று சத்தம் கேட்டு திகைத்து போய் திரும்பி பார்த்தாள். 4 கார்கள் சர் சர் என்று வேகமாக வந்து பிரேக் அடித்து நின்றது. வந்து நின்ற முதல் காரில் இருந்து இறங்கிய அந்த வயதான பெண்மணியை பார்த்து பிரமித்து போன சுகந்தியின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அடுத்த கணம் அம்மா என்ற கதறலுடன் ஓடிச் சென்றவள் அந்த வயதான பெண்மணியை அப்படியே கட்டி கொண்டாள். இதுவரை அவள் கண்களில் வழிந்து கொண்டிருந்த துயர கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறத் தொடங்கியது. அடுத்தடுத்து இறங்கியவர்களை பார்த்து இவள் வீட்டை விட்டு ஓடி வரும் முன்பே 4 அண்ணன்களுக்கும் திருமணம் முடிந்திருந்தது. ஏனென்றால் 4வது அண்ணனுக்கும் சுகந்திக்கும் 6 வயது வித்தியாசம். அதனால் சுகந்திக்கு 4 அண்ணிகளையும் நன்றாக தெரியும். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகளை பற்றி எதுவும் தெரியாது. சில கணங்கள் தன்னை மறந்து நின்றவள் சட்டென்று சுயநினைவுக்கு வந்தாள். இது எப்படி சாத்தியம்? ஒருவேளை கனவோ? எண்ணியவள் தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டாள். என்ன பாப்பா, வலிக்குதா இல்லையா? குறும்புடன் கடைசி அண்ணன் கேட்க உண்மை என்று உறுதியானது சுகந்திக்கு. சுகந்திக்கு வெகுநேரம் பேச்சே வரவில்லை. அவளுடைய அண்ணன்கள், அவர்கள் பிள்ளைகள், அம்மா அப்பா என்று ஒரு பெரிய கூட்டமே மண்டபத்திற்குள் நுழைந்து கொண்டிருந்தது. மண்டபத்தில் வருபவர்களை வரவேற்கும் வேலையை பரபரப்பாக பார்த்து கொண்டிருந்தான் மதன். கண்களில் வழியும் கண்ணீரோடும் முகத்தில் எல்லையில்லா ஆனந்தத்தோடும் வரும் அம்மாவை புரியாமல் பார்த்தான். பின்னே வந்த 4 பேரும் அம்மாவுக்கு கவசம் போல வருவதை பார்த்தவுடன் அவனுக்கு புரிந்து போனது வந்திருப்பது அவனுடைய தாய்மாமன்கள் என்று. இது எப்படி? குழப்பத்தை மறைத்து கொண்டு தாத்தா பாட்டி காலிலும் மாமன்கள் காலிலும் விழுந்து வணங்கினான் மதன். அத்த, இப்ப சந்தோஷமா? குரல் கேட்க அம்மா மகன் இருவரும் திரும்பி பார்க்க, வாங்க தாத்தா, வாங்க பாட்டி, பெரியப்பா சித்தப்பா, பெரியம்மா சின்னம்மா எல்லோரும் வாங்க என்று அவர்களை வரவேற்ற ஐஸ்வர்யாவை பார்த்து இருவரும் குழம்பி போனார்கள். இவர்களை இவளுக்கு எப்படி தெரியும்? அது சரி, இவர்கள் எப்படி வந்தார்கள் இங்கே? அதுவும் சரியாக இவளுடைய வளைகாப்புக்கு. ஒருவேளை இதெல்லாம் இவளுடைய வேலைதானோ? மதனுக்கு கூட இவர்களை பற்றி தெரியாதே, இவளுக்கு எப்படி தெரியும்? தலை சுற்ற ஆரம்பித்தது சுகந்திக்கு. தங்கையின் குழம்பிய முகத்தை பார்த்த அவளுடைய பெரிய அண்ணன், பாப்பா ரொம்ப குழப்பிக்காத, வயித்துல புள்ளையோட நிறமாச கர்ப்பிணியா நம்ம ஐசு தான் எங்களை எல்லாம் தேடி வந்துச்சு. கௌரவம் தான் பெருசுன்னு நினைச்சு உன்னை ஒதுக்கி வச்ச எங்ககிட்ட 3 நாள் தினம் தினம் வந்து மன்றாடுச்சு. உன்னோட வேதனையையும் வலியையும் எங்க கிட்ட சலிக்காம சொன்னுச்சு. அதோட நீ வீட்டை விட்டு ஓடி போய் தனி மரமா பட்ட கஷ்டத்தை ஐஸ் சொன்னப்ப எங்க கண்ணுல கண்ணீரே வந்துடுச்சு. நீ பட்ட கஷ்டத்தை அதுவும் படக்கூடாதுன்னு நீ அவங்க வீட்டுல போராடினத பத்தியும் சொன்னுச்சு. இவ்வளவையும் கேட்டப்போ எங்களோட கல்மனசும் கரைஞ்சிருச்சு. சொந்த பந்தம்னு எல்லாரும் நிறைஞ்சிருக்க சபையில நீ தனியா நிக்க கூடாதுன்னு நாங்க எல்லாரும் புறப்பட்டு வந்திருக்கோம். இப்ப உனக்கு சந்தோஷமா பாப்பா? கைகளை பற்றி கொண்டு கேட்டார் பெரிய அண்ணன். அப்படியே அவர் கைகளில் முகம் புதைத்து சுகந்தி அழ, டேய் பாப்பா, நல்ல நாளும் அதுவுமா எதுக்கு கண் கலங்கிக்கிட்டு இருக்க, கண்ணத்தொட சொன்னதோடு இல்லாமல் மற்ற அண்ணன்களும் சேர்ந்து இவள் கண்களை துடைத்து தேற்றினர். அதுவரை அமைதியாக இருந்த சுகந்தியின் அப்பா இரு கைகளையும் நீட்ட குழந்தையாய் ஓடிச் சென்று கைகளுக்குள் அடைக்கலம் புகுந்தாள் சுகந்தி. அண்ணன்கள், அண்ணிகள், அவர்களின் பிள்ளைகள் என்று சுகந்தி மாறி மாறி பேசிக்கொண்டிருக்க, அத்த, உங்க அம்மா குடும்பத்தை பார்த்ததுல நீங்க என்ன அடியோடு மறந்துட்டீங்க. கொஞ்சம் பாருங்க, என்ன அடையாளம் தெரியுதான்னு. அப்படியே மேடைய கொஞ்சம் பாருங்க, எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க நமக்காக. ஐஸ்வர்யா சொல்ல, உன்னை நான் எப்படிடி மறப்பேன் தங்கமே, வளைகாப்புக்கு நாங்க தான் பரிசு கொடுக்கணும். ஆனா நீ எனக்கு கொடுத்திருக்க பரிசு இருக்கே, என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத பரிசு இது. இனி யாரையெல்லாம் ஒரு காலமும் பார்க்கவே முடியாதோன்னு எத்தனையோ முறை நான் தவியா தவிச்சேன். அவங்க எல்லாரையும் என் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்க, என் வாழ்க்கைக்கு வசந்தம் கொடுத்திருக்க, உன்னை எப்படிமா மறப்பேன் சொன்ன சுகந்தி மருமகளை அன்போடு அணைத்து கொண்டாள். மாமன்கள் புடைசூழ கம்பீரமாக வந்த மதனை பார்த்த அனைவர் கண்களிலும் வியப்பு விரிந்தது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.